அனைவருக்கும் இந்த தளத்தில் பயணிக்கிற பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் அனைவருக்கும் என்னுடைய ஒரு சின்ன சஜஷனை சொல்லலான்ட்டு சொல்கிறேன். அது வந்து என்னென்னா, நம்ம நாடு சுதந்திரம் அடையும் போது அஹிம்சா வழியில் வந்து மகாத்மா காந்தி ஒரு ரூட்டை தேர்ந்தெடுத்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து கொஞ்சம் தீவிரவாதத்தை கையில் எடுத்தார். கடைசியில் வந்து தீவிரவாதத்தினால தான் வந்து வெள்ளைக்காரன் வந்து நம்மகிட்ட நீ ஆள முடியாது அப்படின்ட்டு ஆட்சியை கொடுத்துட்டு போயிட்டான், சுதந்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டான். ஆனால் நேதாஜியால் தான் வந்து நம்ம கொடுத்தோங்கிறது சொன்னோம்னா மற்றவங்களுக்கு அசிங்கமாக மற்றவங்க வந்து கேவலம் நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி அஹிம்சா வழியில் வந்து போராட்டம் நடத்தி தான் எங்களுடைய மனசை மாற்றினார். அவருக்கு இறங்கி தான் நாங்கள் இந்த நாட்டை விட்டு போகிறோம், சுதந்திரம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் போனான். அது போல் வழிகள் வந்து ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று நேதாஜி வழி, இன்னொன்று வந்து அண்ணல் மகாத்மா காந்தி வழி. ஸோ இதுவரை எல்லாருமே மகாத்மா காந்தி வழியை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இனிமே நேதாஜி வழியவும் சட்டத்திற்கு உட்பட்டு, நான் சொல்கிறது நேதாஜி வழி அப்படின்னா தீவிரவாதம் கிடையாது, சட்டத்திற்கு உட்பட்டே நம்ம வந்து நேதாஜி வழியை ஃபாலோ பண்ணலாம். அது எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி சட்டத்துக்கு உட்பட்டே வந்து நம்ம எந்த ஆயுதத்தை எந்த வெப்பன்ஸை நேதாஜி வழியில் கையில் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். சட்டத்துக்கு உட்பட்டு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு இது வந்து டேன்பிட் கோர்ட்டில் வந்து நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் மனுவாக போட்டு டேன்ஃபிட் கோர்ட்டை வந்து ஒரு பப்ளிக் நோட்டீஸ் விட சொல்லணும். ஃபர்ஸ்ட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து உலக பிரசித்தி பெற்ற இது வந்து இந்தியாவிலே பிரபலமான கேஸ். இந்த பிரபலமான கேஸில் வந்து யார் வேணாலும் வாதாடலாம் அப்படிங்கிறது ஒரு செக்ஷன் இருக்குது. சிஆர்பிசிலேயோ சிபிசிலேயோ இருக்குது. அது இப்போ புதுசாக வந்து பிஎன்எஸ்எஸ்ன்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அதில் ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷன் பிரகாரம் நம்ம ஒரு பெட்டிஷனை கொடுத்து அந்த ஒரு தனிப்பராதாக கொடுத்து இதே டேன்பிட் கோர்ட்லனாலும் சரி ஹைகோர்ட்லனாலும் சரி, நான் என்ன சொல்கிறேன்னா டேன்பிட் கோர்ட்டை தான் நம்ம மூவ் பண்ணுறது வந்து நல்ல ஒரு புத்திசாலித்தனமான செயலாக இருக்கும். காரணம் என்னென்னா, இது வந்து special court for the financial crimes. இந்த எக்கனாமிக் கிரைம்ஸ்க்கு எல்லாமே வந்து ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட கோர்ட்டு தான் டேன்ஃபிட் கோர்ட். அந்த கோர்ட்டில் நம்ம தனிப்பிராதா சிஆர்பிசி செக்ஷன் டூ ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். சிஆர்பிசி செக்ஷன் வந்து டூ ஹண்ட்ரடு. இப்போ வந்து பிஎன்எஸ்எஸ்எல் வந்து என்ன செக்ஷனுங்கிற பார்த்துக்கிறேன். அதை பார்த்துட்டு அந்த செக்ஷன் பிரகாரம் வந்து நம்ம வந்து தனிப்பிராதா வந்து நீங்கள் கோர்ட்டு மூலமாகவே சுமோட்டாவை வந்து இதை பிரசித்தி பெற்ற கேஸை வந்து யார் வேணாலும் இந்த கேஸில் வாதாடலாம் அவங்களுக்கு அவங்கவங்க வந்து அவங்கவுங்க புகாரை அவங்களுக்கு தெரிஞ்ச விட்னஸ் பிரகாரமாக விட்னஸ் இல்லாமலோ அது வந்து இந்த நம்ம கொடுக்குற பிராது வந்து எல்லாத்துட்டையும் வந்து நியம சம்பந்தமான எவிடன்ஸ் இருந்தால் தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எவிடன்ஸ் இல்லாமல் நியம சம்பந்தமாக யார் யாருக்கு என்ன தகவல் தெரியுமோ அவங்க பூரா வந்து முறையீடு பண்ணலாம். முறையீடு மாதிரி செய்து புகாரை கொடுக்கலாம். எழுத்து மூலமாகவும் கொடுக்கலாம், வாய்மொழியாகவும் கொடுக்கலாம். இல்லை நம்ம போய் டைரெக்டாக கொடுக்க முடியல அப்படின்னா பதிவு தபாலில் கூட போட்டு விடலாம். அத்தனை வாய்ப்புகள் இருக்குது. அத்தனை வாய்ப்புகளை பயன்படுத்தி அந்த கோர்ட்டை வந்து நீங்கள் வந்து நியம சம்மந்தப்பட்ட இந்த புகாரில் இந்த கேஸில் வந்து யாரெல்லாம் வந்து வாதாட நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் முன்வாங்கன்னு சொல்லி கோர்ட்டவே சொல்ல வைக்கலாம். அப்படி ஒரு செக்ஷன் இருக்குது. அதை வந்து ஃபஸ்ட்டு கையில் எடுக்கணும். அதோட சேர்த்து பார்ட்டின் பர்சன் ஆஜராகிறதுக்கு வந்து நம்ம துரித நடவடிக்கை எடுத்து என்கரேஜ் பண்ணணும். அதோட வந்து தனிப்பிராது வந்து குயிக்காக கொடுக்கணும். தனிப்பிராதுகள் வந்து ஒவ்வொருத்தரும் தனியாக கொடுக்குறது போல அத்தனை பிராதுகளையுமே வந்து ஒன்றா சேர்த்து ஒரு லெட்டர் பேடில் வந்து மொத்தமாக இத்தனை பேர் சார்பாக இந்த சங்கம் கொடுக்குதுங்கிற மாதிரி நம்ம ஆனால் இப்போ எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படுறோம் இல்லையா? அதை வந்து யாருக்கெல்லாம் பணம் வேணுமோ, யாருக்கெல்லாம் மெச்சூரிட்டியோட வட்டியோட வேணும்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் ஃபைனான்ஸ் எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறவங்க பூரா ஒன்று சேர்ந்து அன்னைக்கே நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தை காமிச்சிட்டோம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதே வசந்த நகரில் நடந்த அந்த ராணி மகால் நடந்த மீட்டிங்கில் வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தை காமிச்சாச்சு. அந்த ஸ்ட்ரென்த் என்ன சாதாரண ஸ்ட்ரென்த் இல்லை, அதை நீங்கள் ஒவ்வொரு முன்னோடிகளும் புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு எண்ணிக்கை வந்து நம்ம எதிர்பார்த்த விட ஆயிரக்கணக்கில் வரும்னு எதிர்பார்த்த விட கொஞ்சம் குறைச்சி வந்தாலும் அது வந்து ஒரு பெரிய வெற்றி. முதல் முயற்சி, முதல் முயற்சிக்கே அவ்வளோ ஒற்றுமை, முதல் முயற்சிக்கே அவ்வளோ ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு நமக்கு. மற்றவங்கெல்லாம் மீட்டிங் எத்தனையோ போட்டு தான் வந்து இவ்வளோ ஸ்ட்ரென்த்தை காமிச்சிருக்காங்க. முதல் மீட்டிங்லேயே வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் லொக்கேஷன் சொல்லாமல் கடைசி நிமிஷத்தில் சொல்லி இவ்வளோ ஸ்ட்ரென்த்து இவ்வளோ நல்லா கோஆர்டினேட் பண்ணி அழகாக தலைவர்கள் போன ராமசாமி சாரு, ரத்தன் காந்தி சாரு, நம்ம மானாமதுரை சங்க தலைவர் வந்து அவர் நம்ம கணேசாதித் சாரு, ஜெயராஜ் சாரு, அடுத்து வந்து நம்ம களக்காடு வீராசாமி சார், இவங்கெல்லாம் நல்லா ஸ்பீச்சு பக்காவாக கொடுத்தாங்க. அதெல்லாம் உண்மையிலே ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். அந்த ஒவ்வொரு ஸ்பீச்சுக்குள்ளேயுமே வந்து ராமசாமி சார் வந்து என்ஆர் ராமசாமி சார் கொடுத்த அவங்க கொடுத்ததெல்லாம் வந்து ஒரு நல்ல வேல்யூபிள் டிப்ஸ் நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொருத்தர் ஸ்பீச்சிலுமே ஒவ்வொரு நிறைய வேல்யூபிள் டிப்ஸ் இருந்தது. நான் ஒரு குறிப்பிட்ட ஆள் மட்டும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம், எல்லார் பேரையும் திரும்பி திரும்பி சொல்கிறதுக்கு வந்து முடியலை. அதனால் ஒவ்வொருத்தருடைய ஸ்பீச்சுமே வந்து வேல்யூபிள் டிப்ஸ் இருந்தது. இன்னொருத்தர் திருநெல்வேலிக்காரர் கூட கொஞ்சம் நல்ல ஒரு ஆடி பாடி ஒரு அசைவுகளை போட்டு பேசினவர் கூட பல ஒரு விரக்தியில் இருக்காருங்கிறத வெளிப்படுத்தினார்.
ஒவ்வொருத்தருடைய ஸ்பீச்சிலுமே இருக்கிற பாசிட்டிவ் அடுத்த லெவலுக்கு என்ன கொண்டு போகணுமோ, எப்படி கொண்டு போகணுமோ அதை லீடு பண்ணுறதுக்கு உண்டான வழியைத்தான் முன்னோடிகள் எல்லாம் பார்க்குறீங்க, பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தேவையற்ற வந்து இந்த தளத்தில் வரக்கூடிய குறிப்பிட்ட நபர், குறிப்பிட்ட தனிப்பட்ட நபரை வந்து தாக்குதலை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து குறிப்பிட்ட நபரை சுற்றி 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 நம்ம பதில் சொல்லி நம்மளுடைய கருத்துக்களை பேசுகிறதே வந்து அவங்கள ஏதோ ஒரு பெரிய மனுஷனை நினைக்கிற மாதிரியே அவங்களுக்கு ஒரு இமேஜ் பில்டப் ஆகிட்டே இருக்கும். Just leave it, just ignore it சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா மக்கள் வந்து எதிர்பார்த்து யார் இப்போ வந்து இந்த சிவகாசி சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாரெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐ போகணும், திரும்ப திரும்ப ஹைகோர்ட்டை சுற்றணும், திரும்ப திரும்ப சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி திரும்ப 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 யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அதே மாதிரி சொத்து தான் வந்து அதிகமாக கிடைக்கும், சொத்தை வாங்கிக்கிறது தான் புத்திசாலித்தனம் சொல்லி யாரெல்லாம் அதிகமாக சொல்லிக்கிட்டே மக்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு மூளைச்செலவு செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு பில்டப் ஏறிக்கிட்டே இருக்கும். அவங்க சைடில் உள்ள அந்த ஆட்கள் எல்லாமே நம்ம சைடில் வர்றதுக்கு வந்து நம்ம செயல்பாட்டில் காமிக்கணும். செயல்பாட்டில் எப்படி காமிக்கிறது? நேதாஜி வழியில் நம்ம போராட்டம் பண்ணணும். அதற்கு முன்பாக அண்ணல் காந்தி வழியில் அஹிம்சா வழியில் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த டான்பின் கோர்ட்டில் வந்து என்ன பிராது கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக முடிவு பண்ணி அது ஒரு வழியை ஃபாலோ பண்ணிவிட்டு நிர்வாக ரீதியாக புகார் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அழுத்தம் கொடுக்க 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 நம்ம பக்கத்து நியாயம் வந்து பெருசாக பேசப்படும். இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்ட்டியில் பெருசாக கே பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க ஏற்கனவே பில்டப் பண்ணி ஒரு லெவலுக்கு மேலே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டமைப்பை உடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உண்மையான கட்டமைப்பு, சட்டத்துக்கு உட்பட்ட கட்டமைப்பு, தண்டபாணி ஐயா போட்ட உத்தரவுக்கு உண்டான அதுக்குட்பட்ட கட்டமைப்பை அதை பூரா முன்னெடுத்து பயங்க பக்காவாக லீடு பண்ணணும். இதை மட்டும்தான் நம்ம பிரதான நோக்கமாக வச்சு இந்த சங்க முன்னோடிகள் எல்லாமே செயல்படணும். நான் வந்து உங்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். கணேசாதித்தம் முதற்கொண்டு எல்லாம் கணேசாதித்தம் வந்து என்னை விட வயசு கம்மியாக இருந்தாலும் உண்மையிலே அவருக்குள்ள திறமை, அவருக்குள்ள விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, இதெல்லாம் வந்து அவருடைய தலைமை பண்பை வந்து தக்க வைக்குது. அதனால் நீங்கள் மற்ற முன்னோடிகள் எல்லாம் சேர்ந்து நம்ம என்ன தீர்மானம் போட்டோமோ அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அடுத்து துரிதமாக என்ன செய்யணும்னா அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதை விட்டுட்டு தனிப்பட்ட நபர்கள் வந்து பண்ணுறக்கூடிய அந்த பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு அவங்க சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐ சொத்து தான் அப்படின்னு பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி அதை பற்றியே சுற்றி சுற்றி நம்ம டாக்கு இருக்க இருக்க அவங்களுக்கு தான் அது ப்ளஸ்ஸாக போக முடியும். நம்ம வந்து செயல்பாட்டில் காமிக்க முடியாமலே பின்தங்கியே இருக்கணும்னு தான் நினைப்போம்.
தீர்மானத்தை வந்து போட்டோம் சார், மீட்டிங்கு போட்டோம் சார். முதல் வெற்றி, ரெண்டாவது வெற்றி. கூட்டம் போட்டது முதல் வெற்றி, தீர்மானம் போட்டது ரெண்டாவது வெற்றி. இப்போ மூணாவது வெற்றி அந்த தீர்மானத்தை அடிப்படையை வச்சு அடுத்து அடியெடுத்து வச்சு நம்ம செயல்பாட்டில் காமிக்கணும். இதில் வந்து யார் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வருவா, யார் வந்து அறவழி போராட்டத்துக்கு முன் வருவா, தெருவுக்கு யார் வருவாங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க. பத்து பேர் வந்தாலும் போதும், ஐம்பது பேர் வந்தாலும் போதும். சில ஆட்கள், சில லேடிஸு, சில ஜென்ஸ் எல்லாம் பேசிட்டு வீட்டில் இருப்பாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லி தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்குது. அவங்களெல்லாம் நீங்கள் மனசுலேயே வச்சுக்கிட வேண்டாம். ஜஸ்ட் நம்ம என்ன தீர்மானம் போட்டோமோ தீர்மான தீர்மானத்தின் அடிப்படையில் நம்ம வந்து ரோட்டில் வந்து போராட்டி போராட்டம் பண் போராட்டம் பண்ணி அறவழியில் நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து வலுப்பெற செய்ய வேண்டிய கடமை நமக்கு முன்னாடி நிற்குது. அதில் ஃபுல் பிளட்ஜாக இறங்கி நம்ம ஸ்டடி பண்ணி நம்ம ஸ்லோவாக ஆரம்பித்தோம், ஆனால் ஸ்டெடியாக போகணும். Slow and steady wins the race. இந்த கான்செப்டை உள்வாங்கிட்டு தீர்மானத்தின் அடிப்படையில் ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம பக்கம் எல்லா மக்களும் திரும்புவாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை நம்பிட்டோம் சார். நம்ம இந்த நம்புனதின் வெளிப்பாடு தான் அன்னைக்கு நடந்த பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடந்த மீட்டிங். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு மீட்டிங், மீட்டிங் வெளிப்பாடு தீர்மானம், தீர்மானத்தின் வெளிப்பாடு அடுத்து வந்து அறவழி போராட்டம், அதுக்கப்புறம் நிர்வாக நிர்வாக ரீதியான அழுத்தம், அதுக்கப்புறம் தான் சட்ட போராட்டம். இது டான்ஃபிட் கோர்ட்டை சுற்றியே தான் இருக்கணும். தாண்டி ஹைகோர்ட்டு கூட போகக்கூடாது. அப்படி போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும் போது தான் ஹைகோர்ட் போகணும். இதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டெப் எடுக்கணும் சார். தீர்மானத்தோடு நின்றக்கூடாது. சார் செந்தில் மா செந்தில் அரும சாரெல்லாம் போட்டு சொல்லும்போது, உங்கள் ரத்னகாந்தி சாரெல்லாம் பேசும்போது வந்து தீர்மானம் போட்டோம், குயிக்காக அதை என்ன செய்யணுமோ அதை லீடு பண்ணணும் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் களக்காடு வீராசாமி சார்லாம் நல்லா உணர்வுபூர்வமாக சிம்பிளாக பேசினா, அது வந்து கொஞ்சம் அமைதியாக பேசினாலும் ஆழமாக பேசினாங்க. ஒவ்வொருத்தரும் சாதாரண ஆட்கள் இல்லை. நீங்கள் பேசுனவங்க எல்லாருமே வந்து நல்ல ஒரு அனுபவம் முயற்சி, நல்ல தெளிவான ஸ்பீச்சு, தெளிவான ஒரு உள்வாங்கி வெளிப்படுத்தக்கூடிய திறமை உள்ள ஆட்கள் எல்லாருமே. நீங்கள் அப்படி ஒரு நல்ல சூட போகாத ஆட்கள் எல்லாம் நீங்கள் இருக்கும்போது அங்கே ஒரே ஒரு ஆள் தான் இருக்கார் எதிர்பார்ட்டியில். அவர் ஒரு ஆளை மட்டும் ஏன் ரவுண்டு கட்டிகிட்டே இருக்கீங்க? நீங்கள் ரவுண்டு கட்ட ரவுண்டு கட்ட ரவுண்டு கட்ட அவருக்கு தான் பேர் ஏதோ பெருசாக நம்மளை நினைக்கிறாங்க நினைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பில்டப் பண்ணுவாரே ஒழிய just ignore it leave it அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கேன். நம்ம பக்கம் இருக்கிற ஆட்களை வச்சுட்டு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும் சார். அதனால நம்ம தீர்மானத்தின் அடிப்படையில் அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அந்த ஸ்டெப் எடுக்கிற வழியை பாருங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து கணேசாயத்து சார் வந்து நீங்கள் என்னைக்கு சந்திக்கலாம்னு சொல்லுங்க, நான் வந்து சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். உங்களுக்கு என்ன ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லுங்க, பேசுவோம். பேசிட்டு அடுத்த லெவலில் வந்து சில பாயிண்ட்டுகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், சட்ட பாயிண்ட்டுகள்லாம் கையில் எடுத்து நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை பேஸ் பண்ணி டான்ஃபிட் கோர்ட்டில் ஒரு ஒரு முறையீடு புகார் பண்ணி கொடுப்போம். முறையீடு மாதிரியோ புகார் மாதிரியோ ஒன்று நம்ம கொடுத்துட்டு, இல்லை நம்ம வந்து டைரெக்டாக கொடுக்குற வாய்ப்பு இருந்தால் கொடுப்போம், இல்லைன்னா நம்ம பதிவு தபாலில் போட்டு விட்டுருவோம். போட்டு விட்டுட்டு அவங்கள வந்து ஒரு பப்ளிக் நோட்டீஸில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் ரெடி பண்ணி அனுப்புவோம். அது கண்டிப்பாக கோர்ட் வந்து பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாகணும். யாரெல்லாம் இந்த கோர்ட், இது வந்து பிரசித்தி பெற்ற கேஸ், இந்த பிரசித்தி பெற்ற கேஸில் யார் வேணாலும் வாதாடலாம், யார் வேணாலும் எந்த இடத்துல கருத்தை எடுத்து வைக்கலாம். அப்படி பாயிண்டெல்லாம் இருக்குது சட்டத்தில். அதனால பேசுவோம் சார், பேசி எல்லாமே செயல்பாட்டில் துரிதமாக செயல்படுவோம் சார். செயல்பாட்டில் காமிப்பான், நம்ம போகிற வழியை நம்ம ஸ்டடி பண்ணுவோம். இதுக்கிடையில் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துட்டு வீட்டிலேயே உட்காந்துட்டு போராட்டம் பண்ணுங்க போராட்டம் பண்ணுங்க தூண்டிக்கிட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க பேச்சையும் வந்து தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் வந்து இருந்ததுன்னா அதையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம செயல்படுற ஆட்கள் வந்து முன்னெடுத்து செயல்படுவோம். ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கூட வெளியில் வந்து நம்ம கூட பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதனால செயல்படுறதுக்குண்டான வழிகளை பாருங்க. இது என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். அதனால நீங்கள் சீக்கிரம் வந்து செயல்பாட்டுக்கு என்ன செய்யணுமோ அந்த வழிகளை ஃபாலோ பண்ணி செயல்படணும். அடுத்து வந்து நம்ம ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த குரூப் தான், இவங்க தான் அன்றைக்கி பத்தாம் தேதி மீட்டிங் போட்டதுக்கப்புறம் இவ்வளோ ஸ்பீடாக செய்கிறாங்க, இதுதான் நியாயம், இதுதான் சட்டங்கிறத வந்து புரிய வைக்கணும். செயல்பாடு ஒன்று ஒன்று வந்து நம்ம முற்போக்காக இருந்தாலுமே சட்டத்துக்கு உட்பட்ட பாயிண்டோட இருக்கணும். அது எப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி பக்காவாக கொண்டு போகலாம். இதே போராட்டத்துக்கு வந்து நம்ம உரிமைகளையும் நம்மளுடைய அடிப்படை தேவைகளையும் மீட்டெடுக்கிறது வந்து போராட்டம் பண்ணுறது தப்பு இல்லைன்னு சொல்லி இதே செக்ஷனில் இருக்குது. அப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டேஷனில் வந்து அனுமதி கேட்டால் கொடுக்கணும். கொடுக்கலன்னா நம்ம எஸ்பிட்ட போவோம். எஸ்பிட்ட போகும்போது எஸ்பி வந்து ஆட்டோமேட்டிக்காக அனுமதி கொடுங்கன்னு தான் சொல்லுவார். அப்படிலாம் இருக்குது பிரிவுகள். அதனால் வந்து அனுமதி கிடைக்குதோ கிடைக்கலையோ, கிடைக்கலன்னா என்ன செய்ய அப்படின்னு எதுக்குமே இனிமேல் வக்கீலையும் பார்க்க வேண்டாம், எதையும் பார்க்க வேண்டாம் சார். நம்ம வக்கீல்களுக்குமே வந்து யாருக்குமே இந்த நியோமேக்ஸ் கேஸை பற்றி எதுவுமே தெளிவு கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க நாலேஜுக்கு அவங்கவுங்க அறிவு கட்டின பிரகாரம் அவங்க என்ன வந்து இந்த கேஸ் சம்மந்தமாக தெரியுமோ அதன் அடிப்படையில் தான் வெளிப்பாடு படுத்துகிறாங்களே வெளியே வெளிப்படுத்துகிறாங்களே வெளியே, மற்றபடி உண்மைதான் இதுதான் சட்டங்கிறது வந்து யாருக்குமே இன்னும் தெளிவாக தெரியலை சார். நிறைய வக்கீல்கள் தெரியலை. அப்படி இருக்கும்போது வக்கீல்கள் வந்து நான் குறை சொல்ல கிடையாது. பட் வக்கீல்கள் தெரிஞ்ச நாலேஜை நம்மகிட்ட வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க, நம்மகிட்ட வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். பட் அதைத்தான் நம்ம வந்து சட்டம் இதுதான் உண்மை போல, இதுதான் கரெக்டு போல, சார் சொல்கிறதான் கரெக்டுன்னு சொல்லி ஒவ்வொரு வக்கீல் சொல்கிறது எல்லாமே நம்ம வேத வாக்காக எடுத்துக்கிறோம். அது வேஸ்ட்டு, அது தப்பு. தேவையற்ற வழக்கு செலவுகளுக்கும் தேவையற்ற கால விரயத்துக்கும் தான் வழிவகுக்கும் வக்கீலுடைய ஐடியா. அதனால வந்து வக்கீல்கள் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷன் மட்டும் வச்சுக்கிட்டோமே ஒழிய எல்லாத்துக்கும் அவங்க தான் அவங்க தான் சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தோம்னா நம்பிக்கை துரோகம் படுத்தப்படுவார்கள், நாம் எல்லாமே படுத்தப்படுவோம்.
அது காரணம் அவங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுங்கிற நோக்கத்தில் இருக்க மாட்டாங்க எந்த வக்கீலும். அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அவ்வளோதான். நாளைக்கு மாறி போகுது அப்படின்னா மாறி போகும்போது தான் ஆகா அப்போ இந்த கேஸ் இப்படி தான் போகும்போது இல்லை அவங்களே ஸ்டடி பண்ணிக்கிறாங்க. யாரும் எந்த வக்கீலும் எந்த ஒரு பெரிய ஒரு ஜுடிஷியல் ஆஃபீஸருமே வந்து எந்த கேஸ்லுமே ஃபிங்கர் டிப்பில் வந்து எல்லா பாயிண்ட்டும் வச்சுக்கிறது கிடையாது. இந்த கேஸ் போகிற போக்கில் ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி தான் அவங்க கற்றுக்கிட்டு அந்த கேஸை வந்து நடத்துகிறாங்க. அப்போ நம்ம கொடுக்குற கேஸுக்கு அப்புறம் தான் அவங்க ஸ்டடி பண்ணி ஓ இப்படித்தானா அப்படின்னு சொல்லி அவங்க டைவெர்ட் ஆகும் கேஸ் டைவெர்ட் ஆகும்போது தான் அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து ஏற்கனவே கன்சல்ட் பண்ண தப்பு, அப்போ இந்த கேஸோட நேச்சர் இப்படி தான் போகும், இந்த இந்த கேஸோட ஸ்கோப் வந்து இப்படி தான் போகும் போல் அப்படிங்கிற மாதிரி அவங்களே கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம வக்கீல்கள் வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிடணும் இல்லையா, வக்கீல்கள் சொல்கிறது தான் வேத வாக்குன்னு முழுமையாகவும் ஏற்றுக்கிட வேண்டாம், முழுமையாகவும் அவாய்ட் பண்ணிக்கிட வேண்டாம். நமக்கு என்ன தீர்மானம் போட்டோமோ அந்த தீர்மானம் சட்டத்துக்கு உட்பட்டதா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம போட்ட தீர்மானம் எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்ட தீர்மானம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த தீர்மானத்தை அப்படியே காப்பி எடுத்து நீங்கள் பெட்டிஷனை போட்டு புட்டப் பண்ணி இணைச்சி அனுப்புனா கூட எல்லா அதிகாரியும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகும். அப்படி ஒரு தீர்மானங்கள் நம்ம செலக்டிவாக போட்டிருக்கோம். அது ஒரு பெரிய வெற்றி. அதன் அடிப்படையில் நம்ம ஸ்டெப் எடுத்து வைப்போம் சார். ஸ்டெப் எடுத்து வச்சு நம்ம காரியங்களை செயலாற்று செயலில் காமிப்போம் சார். ஒவ்வொரு முன்னோடிகளும் நீங்கள் ஒரு நபர் ஒரு தனி நபரோ ஒரு தனி சங்கத்தை வந்து நம்ம எதிர்ப்பான சங்கத்தை எதிர்ப்பான நபர்களையோ சுற்றி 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 பதில் கொடுக்கறத விட்டுட்டு தயவு செஞ்சு நம்மளுடைய செயல்பாடு என்னங்கிறத மற்றவங்களுக்கு புரிய வைப்போம். நம்மளை பற்றி மற்றவங்களை பேச வைக்கணும் சார். நம்ம செயல்பாடுகளை பற்றி மற்றவங்களை பேச வைக்கணும். எப்படி அவங்கள சுற்றி சுற்றி நம்ம இன்னைக்கு பேசுகிறோமோ நாளைக்கு அவங்க எல்லாரும் நம்மளை திரும்பி பார்க்கணும், திரும்பி பார்க்க வைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம செயல்பாடு இருக்கணும். அதெல்லாம் தயவு செஞ்சு இந்த தனிப்பட்ட கருத்துக்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்த ஒவ்வொரு ஆங்கிளில் பேசியிருக்கீங்க. அது எனக்கு கொஞ்சம் சில இதை பார்க்கும்போது சிலருடைய பேச்சுக்கள் வந்து ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமாகவும் இருக்குது. சில விஷயங்கள் வந்து விவரமாக பேசியிருக்கீங்க. யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. எல்லா கருத்துக்களையும் கோஆர்டினேட் பண்ணி பார்க்கும்போது சில நல்லதும் கெட்டதும் மாற்றி மாற்றி இருக்கத்தான் செய்யும். அதனால் ஒருத்தரை பற்றி மட்டும் நம்ம சுற்றி சுற்றி பேசாமல், ஒரு குறிப்பிட்ட சங்கத்தை மட்டும் சுற்றி சுற்றி பேசாமல் நம்ம செயல்பாட்டில் காமிச்சு நம்மளை சுற்றி எல்லாரையும் பேச வைக்கணும். அதுதான் நம்ம இப்போதைக்கு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற கடமை. கடமையை செஞ்சால் தான் உரிமையை பெற முடியும். இது அடிப்படை சட்டம். கான்ஸ்டியூஷன் லாவில் வந்து அடிப்படை சட்டம். கடமையை இன்னும் செய்ய ஆரம்பிக்கல. இப்போ தான் பத்தாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம கடமையை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கோம். அந்த கடமையை இனி செயலாற்றலில் காமிச்சா தான் நம்ம உரிமையை பெற முடியும். அந்த உரிமைங்கிறது மெச்சூரிட்டி வித் இன்ட்ரெஸ்டோட பெற வேண்டியதுதான் உரிமை. அந்த உரிமையை பெறணும்னா நம்ம கடமையை வந்து தீர்மானங்கள் அடிப்படையில் செஞ்சாகணும், செயலாற்றி செயலாற்றி காட்டணும்.
அதனால் எல்லாம் நம்ம நம்ம பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்ட கான்ஸ்டியூஷன் லாவும் ஐபிசி, சிபிசி, சிஆர்பிசி எல்லாம் உள்ள வந்துடும். நம்ம பேசுகிற பேச்சுக்கள் அங்கே வந்து போட்டு ரெக்கார்ட் பண்ணி பார்த்தாலுமே ஒவ்வொரு வார்த்தையுமே ஒவ்வொரு செக்ஷனுக்குள்ளே தான் வரும். அது வந்து சட்ட அடிப்படை ஞானம் உள்ளவங்களுக்கு ஓரளவு எல்லாத்துக்குமே புரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால் மற்றவங்க பேச்சு எல்லாமே நம்மளை தூண்டுற மாதிரியே இருக்குது. தூண்ட நம்மளை வந்து மேலும் மேலும் தூண்டக்கூடிய பேச்சுக்களை வந்து ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிவிட்டு கெட்ட உள்நோக்கத்தோடு இருக்கக்கூடிய அவங்களுடைய பேச்சை வந்து ஜஸ்ட் லீவ் it அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம மற்றவங்களால் வஞ்சிக்கப்பட்டுட்டோம். வஞ்சிக்கப்பட்டதுலேருந்து திரும்பவும் நம்ம வஞ்சனைக்குள்ளே மாட்டக்கூடாது, கெட்ட எண்ணத்துக்குள்ளே வச்சுக்கக்கூடாது, சுற்றி வளைச்சு காரியங்களை ஆற்றக்கூடாது. நேரடியாக எந்த கோர்ட்டுக்கு போகணுமோ அந்த கோர்ட்டில் போய் நம்ம கோரிக்கையில் நியாயமான கோரிக்கைகள், குற்றவாளின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து அவங்க கோர்ட்டு வந்து பெயில் கொடுத்துருக்கு, அவ்வளோதான். தண்டிக்கத்தான் படலை ஒழிய குற்றவாளி தாங்கிறது கிட்டத்தட்ட நிறுவனம் ஆயிடுச்சு. யாரு கம்பெனி சார்ந்தவங்க எல்லாருமே குற்றவாளி தாங்கிற நிறுவனம் ஆயிடுச்சு. அதுக்கு உதாரணம் வந்து அவங்க போட்ட எஃப்ஐஆர், டான்ஃபிட் கோர்ட்டு, இது நம்ம eow போட்ட எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் வந்து ப்ரூவ் பண்ணிருச்சு. ப்ரூவ் பண்ணி ஏற்கனவே ராஜேஸ்வரங்கிற அந்த ஒரு ஐயாவுக்கு வந்து ரெமெடி கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க குற்றவாளிங்கிற நிரூபிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து தன்னை காத்துக்கிறதுக்கு உண்டான வந்து வழிகளை தான் ஃபாலோ பண்ணுறாங்களே ஒழிய குற்றவாளி இல்லைங்கிறதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. இன்னும் ஒன்று என்னென்னா, இவங்க இந்த குற்றம் செஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சே வா வா அவங்க கம்பெனி சார்பாக வாதாடக்கூடிய வக்கீல்கள் செய்கிறதே தப்புங்கிற நம்ம உணர வைக்கணும். அது வக்கீல்களுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து பொலைட்டாக சொல்லணும், நம்ம ஹம்பிளாக, சார் இந்த மாதிரி வந்து இத்தனை லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், அதனால் இது ஒரு பெரிய ஒரு ஃபைனான்ஸ் கிரைமு, இதுக்கு சாதகமாக நீங்கள் வாதாடினீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப இத்தனை பேர் பாதிக்கப்படும், உயிரிழப்பு, பொருள் இழப்பும், மன உளைச்சல், உடல் உளைச்சல், உடைமை உளைச்சல், உடைமை பாதிப்பு எல்லாமே ஏற்படும் சார். அதனால் நீங்கள் கம்பெனி சார்பாக தயவு செஞ்சு வாதாடுறதை விடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து குற்றவாளி, குற்றவாளிக்கு ஆதாரமாக எந்த வக்கீலும் வாதாடக்கூடாதுங்கிற சட்டம். அப்படி வாதாடணும்னா அவங்க வந்து உறுதிமொழி கொடுக்கணும் சட்டத்தில். இந்த மாதிரி பாயிண்ட்டுகளை பேசுகிறது வந்து எந்த வக்கீலும் பேச மாட்டாங்க, எந்த வக்கீலுக்கு இருக்க எந்த வக்கீலும் பேச மாட்டாங்க. இந்த பாயிண்டெல்லாம் நம்ம எடுத்து வைக்கலாம், நமக்கு உரிமை இருக்குது. நிறைய வழிகள் இருக்குது சார். தேவையில்லாமல் இதுவரை நம்ம போட்ட சண்டைகளவே திரும்ப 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 ஒரு முக்கியமான மீட்டிங்கை போட்டுட்டு நம்ம தீர்மானத்தையும் போட்டுட்டு நம்ம திரும்ப திரும்ப அதே சண்டையில் போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து எனக்கு என்னமோ டயத்தை நம்மளும் வேஸ்ட் பண்ணுறோம், நம்மளும் தேவையில்லாமல் அவங்க வந்து கோர்ட்டு கேஸையும் சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம பேசி பேசி சுற்றிக்கிட்டு இருக்கோமோ, காலத்தை விரயமாக்கிட்டு இருக்கோமோங்கிற மாதிரி எனக்கு ஒரு சின்ன சங்கடமாக இருக்குது. அதெல்லாம் தயவு செஞ்சு அவங்கவுங்க தனிப்பட்ட விரோதம், தனி தனிப்பட்ட ஈகோ அதெல்லாம் விட்டுருங்க. அதை போகிற போக்கில் பார்த்துக்கிடுவோம். நமக்கு முன்னாடி இருக்கிற நியோமேக்ஸுங்கிற ஒரு பெரிய பூதம், அந்த பூதத்தை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு நமக்கு எல்லா வல்லமையும் உள்ள சக்தியை நம்ம வந்து தேடி ப்ரே பண்ணி அந்த ப்ரேயர் மூலமாக நம்ம என்ன செய்யணுமோ, எந்த வழியில் லீடு பண்ணணுமோ அந்த வழியில் லீடு பண்ணுங்க. நாங்கள்லாம் பின்னாடி வர்றதுக்கு ரெடியாக இருக்கோம். குறிப்பாக நான் யார் நீங்கள் லீடு பண்ணுறீங்களோ அவங்க பின்னாடி நான் வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
அதனால் நீங்கள் முன்னோடிகள் எந்த குழப்பமும் வேண்டாம். தயவு செஞ்சு எந்த விதமான டைவர்ஷனும் வேண்டாம், எந்த நெகட்டிவ் தாட்டும் வேண்டாம், யாரையும் குறிப்பிட்டு கார்னர் பண்ண வேண்டாம், எந்த குறிப்பிட்ட சங்கத்தையும் கார்னர் பண்ண வேண்டாம். செயலில் காமிச்சு அத்தனை சங்கத்தையும் அத்தனை தனிநபரையும் நம்ம பின்னாடி வர வைக்கிறதுக்கு, நம்மளை பற்றி பேச வைக்கிறதுக்கு நம்ம செயலாற்றுவோம். தீர்மானத்தின்படி நம்ம செயலாற்றுவோம், செயலில் காண்போம். Thank you, thank you, thank you.